இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவு சார்பில் கோவையில் மாபெரும் சுகாதார மாநாடு. இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவு AHPI அதன் சுகாதார மாநாடான AHPI CONஐ கோவையில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடத்தினர். நிலைத்தன்மையில் இருந்து விரிவாக்கம் வரை ஒவ்வொரு மருத்துவமனையின் தரத்தையும் வலுப்படுத்துதல் என்பது இந்த மாநாட்டின் கருப்பொருளாக இருந்தது. இந்த கருப்பொருள் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய மருத்துவமனைகள் தங்கள் செயல்பாடுகளை தக்க வைத்துக் கொள்வதை தாண்டி திறமையாகவும் பொறுப்புடனும் விரிவாக்கம் செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. நிதி ஒழுக்கம், டிஜிட்டல் மாற்றம் மற்றும் மனித வளத்தை பயன்படுத்தி அனைத்து மட்ட சுகாதார பராமரிப்பு மையங்களுக்கும் அதிகாரம் அளிப்பதை இது வலியுறுத்துகிறது. இந்த நிகழ்விற்கு தமிழ்நாட்டின் ஐந்து மண்டலங்களில் இருந்தும் இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். LG equipments நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர், பிரபல தொழிலதிபர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் இந்த மாநாட்டின் தொடக்க விழாவில் தலைமை விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். டாக்டர் ராஜசேகரன், தலைவர், எலும்பியல் துறை, கங்கா மருத்துவ மையம் மற்றும் மருத்துவமனைகள் கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கத்தின் டைரக்டர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் கியானி மற்றும் இந்த சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் அலெக்சாண்டர் தாமஸ் சிறப்புரை வழங்கினார். இந்த மாநாட்டில் பல ஆழமான பேச்சாளர் அமர்வுகள் மற்றும் குழு விவாதங்கள் இடம்பெற்றன. தொடக்க அமர்வின் போது இந்த சங்கத்தின் டைரக்டர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் கியானி மருத்துவமனைகளுக்கும் காப்பீடு நிறுவனங்களுக்கும் இடையான சவால்கள் நிறைந்த உறவு பற்றி பேசினார். நோயாளிகள், மருத்துவமனைகள் மற்றும் காப்பீடு சேவை வழங்குநர்கள் என இந்த மூன்று தரப்பினருக்கும் பயனுள்ளதாக அமையும் ஒரு சூழலை உருவாக்க சுகாதார வழங்குநர்களும் காப்பீட்டாளர்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இந்த சங்கத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் அலெக்சாண்டர் தாமஸ் சுகாதார நிறுவனங்களில் தரத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேசினார்.